படாருன்னு நான் தான் வந்து சொன்னா தானே வாக்கு வரும்.
ஆமாம் சாமி, ஆமாம்
உங்களுடைய குலதெய்வம் வேட்டைக்கு போற தெய்வம் படி
ஆமாவா இல்லையாம்மா?
என்ன தெய்வம் கேளுடப்பா.
என்ன தெய்வமா?
அம்மா எனக்கு குல அம்மா நான் கும்பிட்றது பெருமாளும்மா.
குலதெய்வ சாமி என்ன சாமி?
பெருமாள் தான் சாமி.
எனக்கு குலதெய்வம் எதுன்னு எனக்கு தெரியாதும்மா.
ஆ
வீரபத்திரனோ ஒரு பொன் தெய்வம் ஒண்ணு இருக்குதடியே. அந்த பொன் தெய்வத்தை மறந்துட்டீங்க,
ஆமாம்மா, எனக்கு தெரியாதும்மா.
வீரபத்திரனையும் மறந்துட்டீங்க. ஒரு காளியாய் போல ஒரு தெய்வமாயா வீரமாத்தின்னு கூட சொல்லுவாங்க. இப்படி ஒரு பெண் தெய்வம் முற்காலத்திலிருந்து பெருமாளை அதையும் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. பெருமாளை மட்டும்தான் கும்பிடுறீங்க, இன்னொரு தெய்வத்தை விட்டுட்டீங்க. அது பொன் தெய்வம். பாரம் மட்டும்தான் இருக்கும், உருவம் இருக்கும், எந்த இதுவுமே இல்லை.
தெரியல சாமி.
விளக்கு மட்டும்தான் எரியும். அங்கதான் அந்த தெய்வம் குடி கொண்டு இருக்குது.
எங்கம்மா
காவ பூசை கொடுப்பாங்க, காவ பூசை வைப்பாங்க. நீ இருக்கிற இடத்துல இருந்து பக்கத்துலயே தாண்டா இருக்குது, வளைஞ்சு போற இடத்துல இருக்குதுடப்பா. நீ இருக்கிற இடத்துலயே தாண்டா வந்து இன்னும் கோயில் கட்டிட்டாங்கன்னா புதுப்பிக்கலடாப்பா.
சரி,
கோயில் அப்படியே தாண்டா இருக்குது, பழைய கோயில் அப்படியே தான் இருக்குது, புது கோயில் புதுப்பிக்கலடாப்பா. அந்த தெய்வம் ஒரு வீட்டுக்குள்ள இருந்துச்சு, இப்ப அந்த ஒரு கோயிலுக்குள்ள முக்காலமா அந்த இடத்துல இருக்குதுடி அம்மா. அந்த தெய்வம் அந்த இடத்துல விளையாண்டுட்டு ஒரு வீட்டுக்குள்ள தாண்டி இருக்குதுடி ஆயா.
சாமி
யார் என்னன்னு தெரியாதும்மா.
தெரியல சாமி.
அது எந்த
உன் கண்ணுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்க. நீங்க அதை போய் கும்பிட்டா உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். உங்களுக்கு ஆணு பொண்ணுக்கு பத்து ரூபா வருமானம் கிடைக்கும். காலு நடக்கவே முடியல, எந்திரிக்கவே முடியல, உட்காரவே முடியல, குத்துது குடையுது, எரிச்சலா இருக்குது,
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. ஆ
ஆமாம்.
கடுகடுன்னு வலிக்குதுறப்பா, காப்பாத்த வழி இல்ல, என்ன பண்ணி எது பண்ணி தீர்க்க முடியல, மருத்துவ போய் சரிப்பட்டு வரல, எனக்கு காப்பாத்தி கொடுக்காளின்னு கேட்டு வந்திருக்கு. சரி பண்ணி கொடுக்குறாயா, பயப்படாத, நானாச்சுடாமா உனக்கு காவலுக்கு வரேன். இது நோயால நொடியினால தீராத மருந்தல்ல, தீர்க்க முடியாத நோவல்ல. இது வழி தடத்துல போன தடத்துல வந்த தடத்துல ஒரு தீண்டாமையில வந்ததுடப்பா. இந்த காலால அடிபட்டது, காலால குந்தனது, காலால வந்ததுடப்பா. சரி பண்ணி கொடுக்கறது என்னுடைய வேலைடியாப்பா.
சரி, உங்களை நம்பி தான் சாமி.
எனக்கு எனக்கு கைப்பிடி என்ன பொருள் வரும், எங்கே சாமி வரும்?
என்னய்யா
ஒரு பொருள் என்ன கொடுத்துட்டு சொல்லு சாமி.
பணமா கொடுத்தாலும் நகையா கொடுத்தாலும் கேளுடப்பா.
நகையாக கொடுத்துச்சும்மா.
நான் தான் சாமி கொடுத்தேன்.
அஞ்சு வருஷம் ஆகுதும்மா.
கேட்கும் போதெல்லாம் இப்ப தரேன், அப்ப தரேன்,
ஆ
அப்போ தரேன்னு சொல்கிறாங்க.
அப்புறம் தரேன், இப்ப தரேன். யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு கேளுடப்பா.
பிள்ளைகிட்டே தான் சாமி.
யார் தான்
பிள்ளைக்கு தான் சாமி கொடுத்தேன்.
இன்னும் அஞ்சு வருஷம் ஆகுது சாமி. அது எங்கள் நகை இல்லை சாமி,
என்ன
என்ன பொருள்னு கேளுடப்பா.
நகை தான் சாமி.
நகைத்தான் சாமி.
பணமும் கொடுத்துருக்குறாங்க.
சொல்லை தொந்தரவு, உடல்நிலை கோளாறு, உடல்நிலை பிரச்சனை யாருக்காயா?
அம்மா.
படுத்த படுக்கையடா, பாவியடாப்பா, உடல்நிலை சரியில்லடாப்பா, நோய் வாப்பா கிடக்கிறாடாப்பா, மந்திரம் மாந்திரீகம் சூனிய ஏவலன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எது பண்ணீங்க என்ன பண்ணி தீர்மானமாகல, தீர்க்க முடியல, படுத்த படுக்க எந்திரிக்க முடியல, எழ முடியல, உட்கார முடியல, எந்த வேலையும் செய்ய முடியல, முண்டி கட்டி முடக்கட்டி படுத்த படுக்கையில கிடக்கிறாடப்பா.
மாந்திரீகம் தலைக்கு மேல ஏறிக்கிச்சு. எங்கெங்கயோ போயிட்டோம், என்னென்னமோ பண்ணிட்டு போகாத தெய்வம் இல்ல, கேட்காத தெய்வம் அல்ல, பார்க்காத தெய்வம் இல்ல, கும்பிடாத தெய்வம் இல்ல. மனம் நொந்து நிக்கிறப்பா, மனக்கசப்புல தவளிக்கிறனப்பா. பண்ணிட்ட கெட்டு பழி கெட்டு குடும்பம் கெட்டு குளம் கெட்டு நிக்குதடா. ஆணுக்கு மட்டும் இல்ல பொண்ணுக்கும் பாதிக்குது, பொண்ணுக்கு இல்ல ஆணுக்கு மட்டும் பாதிக்குது. உனக்கு அந்த உடல்நிலையில பாதிச்சிருக்குதாடப்பா. அடுத்தவங்க வெளியாளுங்க போறவங்க வந்தவங்க செய்ய கிடையாது. உங்க ரத்தத்தை கலந்தவங்க, ரத்தத்துல சம்பந்தப்பட்டவங்க உனக்கும் உடல்நிலை சரியில்லாம பண்ணி இருக்கிறாங்க. உன்னுடைய தாய்க்கு உடல்நிலை சரியில்லாம பண்ணி இருக்கிறாங்க. எங்க போய் வைத்தியம் தீர்க்க முடியல, எது பண்ணி எதுவும் செய்ய முடியல. நான் சொன்ன கடுவு சொன்ன நேரத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதை நான் சரி பண்ணி சுத்தப்படுத்தி உன் தகப்பனுக்கு முன்ன தருவேன். உன் தாயை எந்திரிச்சு உட்கார வைப்பேன், கட்டில எந்திரிச்சு உட்கார வைப்பேன். அதுக்கு மேலதான் நடக்க வைப்பேன். அவசரப்பட வேணாம், பொறுத்து இருந்தீங்கன்னா நல்ல வழி, நல்ல புத்தி, நல்ல பொழப்பு. நானாச்சு பட்டி வெள்ளம் பண்ணை வெள்ளம் காப்பாத்தி கொடுக்கறத நானாச்சுடப்பா.
ஆ சரி.
சரி, தூங்கிட்டு இருக்கிறீங்களா?
அம்மா உங்கள் ஆளை பிடிச்சிட்டேங்கம்மா.
தூங்கிட்டா இருக்கிறீங்க. தூங்கி பேச மாட்டீங்க, பேச பேச மாட்டேன் பேச மாட்டேன் தூங்கிட்டா இருக்கிறீங்க, தூங்கிட்டா இருக்கிறீங்க. ஆமா அவளையும் கேட்க மாட்டீங்க.
ஆமாம் ஆமான்னு சொல்லியிருந்தாங்க சாமி.
உங்கள் ஆள் பிடிச்சிட்டோம். எல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ஜமீன் கோட்டையை அழிக்கலாம் பாக்குறான். அந்த ஜமீன் கோட்டையை அழிக்கும் பொழுது எங்க அண்ணன் நாராயணன் அங்க இருக்கிறான். அவன் காவல் காத்து தருவான், நீங்க கவலைப்பட வேணாம். அவன் அனுமதியோட தான் இங்க என்கிட்ட தேடி வந்திருக்கிறீங்க. அவன் சொல்லிதான் இங்க வந்திருக்கிறீங்க. மத்தவங்க யார் சொல்லி வரல, மனிதர் சொல்லி வரல. உன் மனைவி உயிருக்கு உன் உயிருக்கு நான் பொறுப்புடாப்பா, நான் சரி பண்ணி
கை கொடு, கை கொடு.
கை கை கை.
கொடுக்கறதுக்கு என் பொறுப்புடாப்பா. ஆனா உன்னோட கை கால் நல்ல மனதான் குணமாகும். உன் பேர் சொல்லு. உடல்நிலை இடைஞ்சல் யாருக்குடாப்பா?
எனக்கு சாமி.
என்ன ஐயா பண்ணுது? கை கொண்டா கை காலெல்லாம் குடையுது, கை காலெல்லாம் வீக்கமாகுது, படுத்த படுக்கையில சோறு திங்க முடியல, நல்ல புத்தி இல்ல, நல்ல சோதனை இல்ல.
கால் கையெல்லாம் ஆ வலிக்குது, ஒரே வலி. ஆமாம்
கேளுடாப்பா அம்மாவா இல்லையான்னு.
ஆமாம் இல்லையா?
ஆமாம்மா.
ஆமாம் சாமி.
அதெல்லாம் கீதா. படுத்திருந்தா நல்ல சொப்பனம் இல்ல, கெட்ட சொப்பனம் மாதிரி, பேய் சொப்பனம் மாதிரி இருந்து மிரட்டுது, பிடிக்குது. எது செஞ்சு என்ன பண்ணி தீர்மானமாகல, தீர்க்க முடியல. வாய் இருக்குது, வலி இல்லை, வலி இருந்து நோவு இல்லை.
ஆமாவா இல்லையா?
அப்படியே மாட்ட கோளாறு, அப்படியே மாட்ட பிரச்சனை இப்ப நடந்துகிட்டு இருக்குதுடா ஐயா. நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. மனசால குழப்பம், மாளிகையினால குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். தவளிப்பான தவளிப்பு, தவளிப்பான பொழப்பு, புத்தி இல்லை. டேய், ஓட்டு சுத்தி மருந்து
ஆமாவா இல்லையா?
ஆமாம்மா.
மாந்திரகம் நடக்குதுடா,
ஆமாம் சாமி.
ஓட்ட சுத்தி நடக்குதுடா.
மந்திரம் மந்திரமாயம் சாமி.
அது யார் செய்து சாமி?
மந்திரம்
சொந்தம் தான்டா,
சொந்தமா
யார் சாமி?
அசலார் இல்ல, சொந்தம் தாண்டா இந்த வேலையை பாக்குது.
அது கொஞ்சம் வழி
சொந்தல் யாருமா
யார்?
அதை நான் சொல்ல மாட்டேன்டா.
சொல்லுமா?
சொல்லணும்.
சொன்னாதானம்மா எங்களுக்கு தெரியும்.
சொன்னாதானம்மா தெரியும் யாருன்ட்டு.
நாங்கள் கேட்க போகிறதுல
அது எனக்கு போயிட்டு வா.
அதே போய் சாமி கும்பிட்டோம்.
நாங்கள் கேட்கும் போதில் நெக்ஸ்ட் உஷாராக இருக்கும்.
ஆ
மாட்டை பல்ல பிடிச்சி பதம் பாக்குறான்டா.
அங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க, யாருன்னு சொல்லு சாமி.
ரெண்டு பேருமே மீசக்காரங்க தான்.
ரெண்டு பேரும் மீசக்காரங்க.
ரெண்டு பேருமே.
மொத்தம் மூணு பேர் இருக்காங்கம்மா. மூணு பேர்ல யாருக்கு சொல்லுவாங்க?
ஒருத்த மாமச்சனா ஏன் உனக்கு அதில் இதுல இழுக்கிற?
ம் ஆமாம்.
மாமச்சனை இழுக்கக்கூடாது இல்ல?
மாமாச்சன் இல்லம்மா, மூணு பேருமே பங்காளி தான்மா.
ஏ
ஒருத்தர் மாமாச்சன் மாமாச்சன் இல்லைங்கல்ல.
ஒருத்த மாமச்சன்,
அவரு மாமாச்சா
ஆமாம்மா, நான்
மாமச்சான்
ரெண்டு பேரும் தான் பங்காளி.
ஏ அவரு மாமாச்சா தானே.
அவங்களும் மாமச்சான் தான்.
இவனி தானே.
ரெண்டு பங்காளியில ஒரு பங்காளி அடையாளம் போடுறேன்னு கேட்டுக்கோ. இடத்துக்கும் தடத்துக்கும் பிரச்சனை பண்ணனவன், வீட்டுக்கும் மண்ணுக்கும் பிரச்சனை
ஆ ஆமாம் ஆமாம்
ஆமாமா.
பண்ணனவன், அவன் செய்யற வேலைதான் பெரிய பெரிய இடத்துக்கு போறான்.
ஆமாம் சாமி, ஆமாம் ஆமாம் சாமி.
இவளுக்கு எங்க போய் பண்ணனாங்கன்னு சொல்றேன் கேட்டுக்கடா, உடச்சு விடுறேன்.
சொல்லு சாமி.
காட்பாடிங்கிற ஊருடப்பா.
காட்பாடி.
அந்த காட்பாடிங்கிற ஊருல ஒரு சாம கொடாங்கி போல இருக்கிறவங்கிட்ட வேலைப்பாடு செஞ்சு இவன் காலடி மண் எடுத்து வீட்டுல நிம்மதி இல்லாத கோழி அறுத்தா அந்த வீட்டை சுத்தி ரத்தமா விட்டுட்டு போய்க்கிறேன்.
ஆ ஆ சாமி. ஆ ஆ
ஆ
ஆமாம் சார்.
இல்லை உண்மையா?
ஆ உண்மை.
உண்மைதான் உண்மைதான் சாமி.
உண்மைதான்.
ஒரு நாள் ரத்தமா இருந்துச்சு வீட்டை சுத்தி.
ம்.
ஆ ஆனால் பார்க்கல.
பாத்தியா?
பார்க்கல, ஆனால் இருந்துச்சு.
என்ன பார்க்கல? இருந்துச்சு பா இருந்துச்சா?
பார்க்கல இருந்துச்சே இல்லையா?
ரத்தம் இருந்துச்சு.
இருந்துச்சு.
ஏன் அதை நாலு பேர்த்துக்கு சொல்றது ரத்தமா இருக்குதுன்னு சொல்றது
சொல்லல சாமி.
சொன்னாதானே தெரியும்.
ஆனால்
அங்கே யாரும் இல்லை சாமி, விரோதி தாங்கிறாங்க.
ஆ வேற யார்கிட்ட போய் சொல்றது?
வேற யாரும் இல்லை. நாங்கள் பெங்களூர் இதில் இருக்கிறோம், வெளியே இருக்கோம்.
எல்லாமே வெளியே இருக்காங்கம்மா. அங்க ரெண்டே ரெண்டு பேர்.
அவன் எல்லாத்தையுமே துரத்துட்டு அவன் மட்டும் இருந்துக்கலான்னு பாக்குறான்.
ம்.
வர ஒரே ஒருத்தன் மீசுக்கார்,
பௌர்ணமி அமாவாசை கால் வீக்கம் இருக்குது.
நான் சொல்லிவிட்டேன், அவன் எல்லாத்தையும் துரத்துட்டு அவன் மட்டும் இருந்துக்கலான்னு பாக்குறான்.
அவன் மட்டும் இருக்கலாம்னு பார்க்குறோம்.
ம்.
சரி.
அப்ப அவன் மட்டும் இருந்தா இந்த தளவுக்கு அந்த தளவுக்கு அவனே வீடு கட்டி அவனே பொழைக்கலாம். அவன் பிள்ளைங்களுக்கு அவன் பேர பிள்ளைங்களுக்கு அவன் குடும்பத்துக்கு
ரெண்டு நாள் முன்னாடி கூட சண்டை போட்டோம்மா.
உடச்சு விடுறேன், சரி பண்றேன், காப்பாத்தி தரேன், கவலைப்படாத. பண்ணையத்தை காப்பாத்தி பட்டி காப்பாத்தி
திரும்ப பண்ணாத மாதிரி பண்ணி
திருப்பி
எல்லாத்தையும் சரி பண்ணி தரேன்.
கொடுமா.
அதே மாதிரி செய்யணும் சாமி உங்களுக்கு.
ஒரு மூணு வாரம் என்கிட்ட ஒன்றும் திருப்பி விடுறதுக்கு மூணு வாரம் சரியா திருப்பி விட்டுறலாமா?
மூணு வாரம். ம் சரி சார்.
இனிமேல் அவனை பா எடுக்கிறதோ பிடிக்கிற வேலையில இருக்கக்கூடாது.
ஆ
சரி சார்.
சொல்லி கபாலி நீலி
அவங்களே திருப்பி விட்டுரு சாமி.
அவங்களுக்கே திருப்பி விடுங்க.
கபாலி நீலகண்ட காளி அப்பாரச்சித்து சாமுண்டி பத்திரக்காளி சொல்லி கபாலி பாபா சாமுண்டி பாபா.